bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த, அமானுஷ்யம் சார்ந்த, ஜோதிடம் சார்ந்த எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு நீண்ட காலமாக தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில எல்லாம் அல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினுடைய ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு ஆலயம், நம்முடைய முன்னோர்கள் ஆலயத்தை அமைத்தார்கள். அந்த அதாவது ஒரு இடத்துக்கு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலயம்தான். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று கூட சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது தீர்த்தம் மூத்தம், அந்த வகையில் பார்க்கும்பொழுது அற்புதமான சில ஆலயங்களை நம்முடைய முன்னோர்கள் ஏதோ வணங்கி செல்வதற்கு நகர்ந்துவதற்கு மட்டும் அமைச்சில்லை. மன ரீதியாக மனத்தினுடைய நன்மைக்காகவும் மன ரீதியாக மட்டும் ஆலயம் கட்டுவதில்லை. உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய உடல் சம்பந்தமான இருக்கக்கூடிய சாப பாவங்களை நீக்குவதற்கும் சரி செய்வதற்குமே ஆலயங்களை அமைத்து தந்தார்கள். அந்த வகையில் ஒரு அற்புதமான ஆலயம். சென்னையிலிருந்து திருச்சிக்கு போகிறோம் இல்லையா, அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பாடாலூர்னு ஒரு இடம். அங்கே பார்த்தீங்கன்னா ஊட்டத்தூர் என்ற ஒரு அற்புதமான ஆலயம். ஊர் சிறியதாக இருந்தாலும் அற்புதமான தெய்வ மனம் கவரக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு, நமக்கெல்லாம் பஞ்ச சபையை பார்த்திருப்போம். இந்த நடராஜர் திருநடனம் புரிகின்ற பஞ்ச சபையை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் கல் விக்கிரகமாக சிலாரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புத வடிவம் தான். அற்புதமான ஒரு வடிவம் என்றே சொல்லுவோம். என்ன கலை அழகு! கலை அழகு மட்டுமா, நம் கவலைக்கும் அதுதான் ஒரு மருந்து. தில்லை கூத்த நாங்கள் ஆடுவது நம் வாழ்வில விதியோ வினையோ, நாம் செய்கின்ற வினைக்கேற்ற விளைவுதான் உடல்ல நோயாக வருவதாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது, அதாவது உடல் இப்போ இன்னைக்கெல்லாம் சுகர்னு சொல்கிறோம். அந்த சுகர் என்று சொல்லக்கூடியதில் பார்த்தீங்கன்னா நடுக்கம் வந்து விடுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்று பெரும்பாலான பாதிப்புன்னா இதுதான் சர்க்கரை வியாதின்னு சொல்கிறோம். இதை தீர்வதற்கான 1000 வழிமுறைகள் இருந்தாலும் கூட அதை தீர்வதற்க முடியுமா? இல்லை, தீர்க்க முடியாது. தடுத்து கொள்ளலாம் என்பதுனா அதுவும் வழி இல்லை. கட்டுப்படுத்தி கொள்ளலாம். கட்டுப்படுத்தி கொண்டு வாழ்வது என்பதெல்லாம் ஒரு இயலாத காரியம். இதை தவிர்த்துவதற்காக தான் ஆதி காலத்திலேயே நம்முடைய முன்னோர்கள் ஒரு ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நடராஜர், இந்த நடராஜருக்கு ஒரு எளிய பரிகாரம், அற்புதமான பரிகாரம். ஒரு 12-13 வெட்டி வேர் அங்கேயே கிடைக்கும். அந்த வெட்டி வேரால் செய்யப்பட்ட மாலையே இந்த நடராஜருக்கு சாத்தி மனமுருக பிரார்த்தனைப்படு. அறிந்தோ அறியாமலோ கர்மாவின் காரணமாக ஏதாவது குற்றம் இருக்கினும் அதை மன்னித்து விடுங்கள். நானோ என்னுடைய முன்னோர்களோ பிதற்களோ ஏதாவது ஒரு விதத்தில் யாரையோ மனம் பாதிக்க செய்திருந்தால் மன்னித்து வந்திருக்கின்ற இந்த சுகர் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதியிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று பிரார்த்தனை செய்வது நிறைய பலன்களை தந்திருக்கின்றது. நிறைய பேருடையவை காப்பாற்றி இருக்கிறது, கட்டுக்குள் வைத்திருக்கின்றது. காரணம், அவ்வாறு பிரார்த்தனை செய்வோம்னா அங்கே தரக்கூடிய 12 வெட்டி வேர், அந்த வெட்டி வேர் கொண்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு, இரவுல ஊற வச்சு மறுநாள் அதை அருந்த வேண்டும். அந்த வழிமுறைகளை எல்லாம் அங்கு இருக்கின்ற சிவாச்சாரியார் கூறுவார். அவ்வாறு செய்வது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம். மனிதன் மனுடைய வாழ்க்கைக்கு என்னங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். 1000 பொன்னும் பொருளும் பட்டமும் பதவி இருந்தாலும் கூட அனுபவிப்பதற்கு இந்த உடல் வேண்டும். அதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க, சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்று. அந்த வகையில மிகப்பெரிய ஒரு தாக்கம், ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கவலையே பட வேண்டாம். ஒரே ஒரு முறை இந்த ஊட்டத்தூரில் இருக்கக்கூடிய அந்த நடராஜ தில்லை கூத்தனை, அந்த நடராஜ பெருமானை நீங்கள் சென்று இந்த பரிகாரத்தை செய்வீர்களானால் மிகவும் கடுமையாக நம்மை வாட்டி வதைக்கின்ற இந்த உடல் நோயிலிருந்து நாம் தப்பித்து விடுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வு நமக்கு கிடைக்கும்.